Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறேன். நான் உங்களும் செமையாக இருக்கும். இன்றைக்கி ஒரு சூப்பரான அப்படி ஒரு கொலாஜ் vlog தான் பார்க்க போகிறீங்க. நேற்று வந்துட்டு நான் ரொம்ப மன கஷ்டத்தில் இருந்தாலும் வீடியோ போட முடியல. ஏன்னா இவர் கிரிவலம் போகிறேன்னு சொல்லிட்டு, சாரி இதுக்கு வெள்ளியங்கிரிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? அது வந்து மேலே ஏறிட்டு, சரி அதை நான் கிட்ட வரும்போது சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா சிவராத்திரிக்கு வந்துட்டு யாதவும் இவரும் மட்டும் போயிருந்தாங்க. மொத்தம் வந்து 5 கோவிலுக்கு போயிருந்தாங்க நைட்டு சிவன் கோவிலுக்கு. என்னால் போக முடியாத சுச்சுவேஷன், அதனால யாதவும் இவரும் மட்டும் போயிட்டு வந்தாங்க. ஸோ எங்கே வீட்டை சுற்றியே பார்த்தீங்கன்னா இப்போ அனகாப்தூரில் ஒரு சிவன் கோவில் இருக்குது, போச்சூர் சிவன் கோவில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொரு இந்த பக்கம் அனகாப்தூர் சைடே 2 ஒரு கோவில் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு 5 சிவன் கோவில் போயிட்டு வந்தாங்க. ஸோ அதை தான் நான் வீடியோ, அவங்க வீடியோ எடுத்திருந்தாங்க. சரி நாங்கள் போகலை, அதனால் நீங்கள் வந்து வீடியோவில் பார்த்து தரிசனம் வாங்கிக்கோங்கன்ட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் அது வந்து இப்போ நான் வீடியோ பார்க்கும்போது அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 மணி 8 மணிக்கு அப்படி கோவில் இருப்பாங்களா அந்த மாதிரி தான் இருந்துச்சு. தவிர 12 மணி அப்படின்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவங்க கிளம்புனதே பார்த்தீங்கன்னா 11:45க்கும் என்னமோ தான் கிளம்புனாங்க. அவ்வளோ பேர் கோவிலில் அந்த டைமுக்கு வந்து பாருங்கள், அப்போ எவ்வளோ பக்தியாக எவ்வளோ ஒரு நம்பிக்கையோடு நிறைய பேர் வந்து இருக்கிறாங்களே. இவங்க அந்த டைம்லாம் பொருட்படுத்தாமல் இவன் வந்துட்டு யாதவ நான் கேட்குறேன் போறியாடா அப்படின்னு சொல்லிட்டு, நான் கண்டிப்பாக போவோமா அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஸோ பிரகாஷ் அண்ணான்னு ஒருத்தங்க இருக்காங்க, அந்த அண்ணா கூட தான் வந்து இவர் போனது. ஸோ இப்பயும் வந்து வெள்ளியங்கிரி போனப்போ அவர் தான் கூட இருந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நான் அவருக்கு வந்து பர்சனலாகவும் thanks சொல்லிவிட்டு, அந்த வீடியோ பார்க்குறாரு அப்படின்னா வீடியோ மூலியமாக அவருக்கு thanks சொல்லிக்கணும்னு ஆசைப்பட்றேன். அப்புறம் இவங்க 2 பேரும் எவ்வளோ ஜாலியாக போகிறாங்க பார்த்தீங்களா? 2 பேரும் ஒரு ஆக்டிவாக எடுத்துக்கிட்டு இங்கே லோக்கல்லன்றதால இவர் மட்டும் இது போட்டிருக்காரு ஹெல்மெட். ஏன்னா கொஞ்சம் அந்த டைம் அன்டைமில் கண்டிப்பாக வந்துட்டு போலீஸ் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இவர் மட்டும் ஹெல்மெட் போட்டுட்டு யாதவ் கூப்பிட்டுட்டு போயிட்டு வந்தாங்க. சில கோவிலில் கூட்டம் இருந்திருக்கு, சில கோவிலில் கூட்டம் இல்லை. ஆனால் அந்த டைமுக்கு அன்னதானம் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இந்த வாட்டி என்னால் போக முடியாத மனசு எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு இது வீடியோவாக பார்க்கும்போது, நல்லா போயிட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்த வருஷம் வந்து நான் சிவனை பார்க்கணும். அதாவது சிவராத்திரிக்கு நான் எப்பயும் போய் பார்த்துருவேன். சிவராத்திரிக்கு சொல்கிறேன், சிவராத்திரிக்கு இந்த மாதிரி பார்க்குறது வந்துட்டு கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். நம்ம போயிட்டு அந்த டைமுக்கு அவரை பார்த்தா தான் கிடைக்குமா அப்படின்லாம் இல்லை. அந்த டைம் நம்ம போகிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும், ட்ராவல் நல்லாயிருக்கும், சாமி கும்பிட நிறைய பேரை பார்க்குறது இதெல்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் மூச்சுட்டு இருந்தால் நல்லதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளியங்கிரிக்கு காலையில் வந்து 5:10க்கு வந்து வீட்டிலேருந்தே வந்து அழைச்சிட்டு போயிட்டாங்க. பிரகாஷ் அண்ணா அவங்களாம் வந்து அழைச்சிட்டு போயிட்டாங்க. இவங்க போனதை கொஞ்சம் வீடியோ எடுத்திருந்தாங்க, அதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்துட்டு சேலம் தாண்டி சேலம் முருகன் கோவில் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ பெரிய முருகன் சிலை பண்ணியிருக்காங்கல்ல, அங்கே கொஞ்சம் தள்ளியே பார்த்தீங்கன்னா இந்த 1008 சிவலிங்கம் இருக்கிற ஒரு கோவில் இருக்குது. இது இந்த பேர் எனக்கு கரெக்டாக தெரியல, தெரிஞ்சால் நான் கமெண்ட்ஸில் சொல்கிறேன். அதே போல் யாருக்காவது தெரியும்னா சொல்லுங்கள். இது ஆல்ரெடி நாங்கள் போயிருக்கோம். ஒரு வாட்டி நாங்கள் வந்து 15 நாள் tour போனோம் பார்த்தீங்களா. இவங்க தான் பிரகாஷ் அண்ணா. ஸோ இவருக்கு தான் நான் thanks சொன்னேன். இவர் தான் கூட இருந்து வெள்ளியங்கிரியில் ஃபுல்லாகவே இவரை டேக் கேர் பண்ணிக்கிட்டது. அதனால் நான் அவருக்கு ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு போகும்போது.
ஏன்னா அவர் அந்த டைம் ஃபோன் பண்ணி சொன்னது அந்த மாதிரி இருந்துச்சு. நைட்டு ஃபோன் பண்ணிவிட்டு ஒரு மலை ஏறியாச்சு, ஆனால் இதுக்கு மேலே என்னால் ஏற முடியுமான்னு தெரியல, எனக்கு மூச்சு வாங்குது, என்னால் பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாரு. திரும்ப நான் இது கால் பண்ணுறதுனால பேசக்கூட முடியல அப்படின்ட்டு மறுபடியும் ஃபோனை கட் பண்ணிட்டாரு. நாங்கள் விடிய விடிய முழிச்சிட்ருக்கோம், நானும் யாதவும். குருக்கு கொஞ்சம் ஃபீவராக இருக்குன்னு சொல்லிட்டு அவன் டேப்லெட் போட்டு படுத்துட்டான். இப்போ ஏறுனாங்களா இல்லையா, எங்கேயாவது வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா, டவர் போல, காலும் போல, வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிட்டே இருந்தோம். இவருக்குமே அவருக்கும் டவர் போல போல. அதுக்கப்புறம் கரெக்டாக 7:30 மணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க, நாங்கள் ஏறிட்டு இறங்கிட்டோம் அப்படின்னுட்டு. எனக்கு பயங்கர கோவம் வர வந்துருச்சு. ஏன்னா நாங்கள் பயத்தில் உட்காந்துட்டு இருந்தோம், இவர் வந்து ஒரு காலும் பண்ணல, மெசேஜும் பண்ணல. ஏன்னா அவங்களுக்குமே டவர் இல்லை. அவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த மூச்சு வாங்கவே நம்ம உட்கார கொஞ்சம் கொஞ்சமாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நகர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அவருக்கு டவர் கிடைக்கல. அதனால அவராலையும் என்னால் அவரும் வந்து என்னால் எனக்கு காண்டாக்ட் பண்ண முடியல. ஸோ இதுதான் வெள்ளியங்கிரி. அது ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ் வந்துட்டு எல்லாரும் ப்ரிப்பேர் ஆகிட்டு போகிறாங்க பாருங்க. நிறைய பேர். நான் வந்து நினச்சேன், நான் பகலில் போக மாட்டாங்க, நைட்டில் போக மாட்டாங்க, பகலில் தான் கம்மியாக போவாங்கன்னு பார்த்தா நைட்டே வந்து கிட்டத்தட்ட 20,000 30,000 பேர் போயிருக்காங்க. ஸோ மொத்தமாக இங்கே தான் அந்த குச்சி இருக்குமா, நம்ம அதில் தேவையான ஒரு 2 குச்சி எடுத்துக்கிட்டு 2ஆ 1ஆ அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கிட்டு எல்லாரும் பிடிச்சிட்டு அதை அப்படியே நடக்கிற ஒரு குச்சி தான் நினைக்கிறேன். பாருங்க எப்படி இருக்குது. இதை பார்க்கும்போது கண்டிப்பாக எனக்குலாம் பயமாக தான் இருந்துச்சு. இது வந்து நைட்டில் இப்போ இவங்க வந்து ரிட்டன் வரும்போது தான் வீடியோ எடுத்திருக்காங்க, ஏறும்போது வீடியோ எடுக்கல. இது போயிட்டு ரிட்டன் வந்துட்டு இருக்காங்க, அப்போ தான் வீடியோ எடுக்கிறாங்க. இங்கேருந்து எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது பாருங்க. நிஜமாலுமே வந்து இதெல்லாம் வந்து அதனால தான் லேடிஸ் அலௌடு இல்லை, லேடிஸ் குழந்தைங்களும் இங்கே அலௌடு இல்லை. கொஞ்சம் சாகசம் தான். ஸோ இந்த பாப்பா பார்த்தீங்கன்னா இப்போ நான் புதுசாக ஃப்ளாட்டுக்கு வந்திருக்கோம்ல, இங்கே வந்து கீழே வந்து செக்யூரிட்டி அவங்களோட பாப்பா. இந்த பாப்பா போன வாட்டி ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வந்து காயினை விழுங்கிருச்சு. வாயில் காயின் வச்சு விளையாடி இருக்கு, தொண்டைக்கிட்ட போயிருக்கு. அவங்க இங்கே தான் இருக்கேன்னு கையை விரல விட்டு எடுத்திருக்காங்க, அப்படியே விழுங்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஸ்கேன் பண்ணி பார்த்து வாமிட் வழியாகவே வெளியே வந்துருச்சு, குழந்தைன்றதால வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா ஈவினிங் நைட் நல்லா விளையாட்டு இருக்கு. தமிழ் தெரியாது. இது பேசும்போது அழகாக இருக்கும் பாருங்களேன், எப்படின்னு என்ன பேசுறதுன்னு கொஞ்சம் கேளுங்களேன், சூப்பராக இருக்கும். இது பேசுறதே அழகாக இருக்கும், கேட்டு பாருங்க.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு,
ஹாய்.
சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, சொல்லு.
ஸோ உன் பேர் என்ன சொல்லு? வீடியோ. ஆ
ஆ, பேரு நேம்? ஜெசன்.
ஜேசன், சாப்பிட்டியா? யார் கொடுத்தா?
யார் கொடுத்தது? அது யார் கொடுத்தது? வீட்டுக்கு போகணுமா? ஆ, அப்பா என்ன பண்றாரு? அங்க இருக்காரா? அப்பா நேம்?
இல்லை,
அப்பா, அப்பா நாம், நாம் ஜெய்சன். அப்பா.
எல்லாருக்கும் அதுதான் ஒன்று.
அம்மா நாம், அம்மா நாம் பேரு, பேரு
ஜேசா எல்லாருக்கும் அதே.
எல்லாருக்கும் ஜெய்சா தானே? நீ சாப்பிட்டியா? ஆ, சாப்பிட்றியா? நல்லா சிரிக்கிறியா, அழகா சிரிக்கிறியே. உன்னோட name?
ஜேசா.
Jason. Jason family. Jason, Jason, Jason. Jai Shriram சொல்றியா? ஜெய் ஸ்ரீராம் சொல்லு. ஜேசன்.
ஜேசன். சரி, பாய் பாய்.
பிளேன் கிஸ் கொடு.
ஆ.
பாய் பாய். பாய். கதவை திறந்து விடுங்க, அப்போ தான் போக முடியும். சரி பாய் பாய்.
<laughs> கதவை திறக்கணுமா? போ.
அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து நாங்கள் வீடியோ அவங்களெல்லாம் எடுக்கல, எங்களை மட்டும் வீடியோ எடுத்திருந்தோம். அந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு பிரியாணி அங்கே சூப்பராக சாப்பிட்டு ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி வெளியே போய். அதனால் ரிட்டர்ன் வரும்போது ஒரு டீயை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீ குடித்தோம். பசும்பால் டீன்னு சொல்லிட்டு என்னவோ ஒரு பேர், காயில்பட்டின்னு நினைக்கிறேன். அதுலேருந்து பசும்பால் டீ அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதில் வந்து tea, normal tea, masala tea ரெண்டு டீயுமே இருந்துச்சு. நாங்கள் மசாலா டீ வாங்கி கொடுத்தோம். 25 ரூபா. சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. போகும்போது வரும்போது பார்த்துருக்கோம், அந்த பக்கம் போகும்போது பார்ப்போம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வேல்ஸ் காலேஜ் தாண்டி இருக்குது. இந்த பக்கம் துறப்பக்கம் சைடு, அதில் அங்கே இருக்க துறப்பக்கம் அந்த ரோடு சொல்கிறேன். அந்த ரோட்லேருந்து ஓஎம்ஆர் ரோடெலாம் இல்லை, இதுக்கு முன்னாடி இந்த பக்கம் வேல்ஸ் காலேஜ் ரோட்டில் கொஞ்சம் தூரம் தள்ளியே இருக்கும். போகும்போது பார்த்துருக்கேன். ஆனால் பட் குடிக்கணும்னு ஆசைப்படுவேன். ஆனால் வந்து ரிட்டன் வரும்போது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வாரம் ஒரு மாதிரி வயிறு ஃபுல்லாக இருக்கும், இல்லை குடிக்கிற மூடு இருக்காது, ஏதோ ஒன்று கிளம்பி போயிடுவோம். ஸோ இன்றைக்கி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்ணிகிட்ருக்கேன். இப்போ எதுக்கு இப்படி என்ன ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டு இருக்காருன்னா, நான் குடிச்சு முடிச்சுட்டா நீ எவ்வளோ நேரமாக குடிக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் ஆற வச்சு குடிச்சு தான் பழக்கம். அதனால டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து செம்ம டயர்டாயிடுச்சு, அங்கே தூங்கிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.